பிரதமர் தமிழகத்திற்கு வரும்பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரு சந்திக்கலாமே அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல மற்ற மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க பேசுறாங்க கருத்துக்களை சொல்றாங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க அப்பொழுதும் முதலமைச்சர் எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல வேறு வேறு காரணம் சொன்னாங்க இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங் சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அனுப்பி இருந்தாங்க வணக்கம் சொல்றாங்க கிளம்புறாங்க முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையில்லாம் கேட்கலாம் அவங்க கருத்தை சொல்லலாம் ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு மெட்ரோ வர வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில தயாரிச்சு கொடுத்திருப்பாங்க மேற்பார்வை பண்ணிருப்பார் இல்ல டிபிஆர் நாங்க தான் கொடுத்தோம் நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க ஆனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன் இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பாக்கல டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம் அந்த கடிதத்தை நாங்க வெளியிட்டு இருக்கிறோம் எங்க தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானத்தி சீனிவாசமா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்கிறாங்க என்ன பிரச்சனை அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம் நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம் ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை அதை சரி பண்ணுங்க இந்த டிபிஆர் அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க டிராபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க அவங்ககிட்ட கலந்து கலந்தாலோசித்து சரியான டிபிஆர் பிரிப்பேர் பண்ணி மத்திய அரசு கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும் பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா கோயம்புத்தூருடைய எம்எல்ஏ வாக்குறுதியா இருக்கி அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோக்காக நிற்கின்றோம் நாங்க கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம் மதுரைக்காக இருக்கிறோம் நாங்க சொல்றோம் ஆனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல